ஸோ பகவான் எங்கேயுமே இல்லை. நான் முதல் நாளே சொன்னேன், மகாத்மியம் படிக்க சொன்னேன், எங்கேயுமே இல்லை, இங்கே தான் சூக்ஷ்மமாக அப்படியே இருந்து ரசிச்சு கேட்டுன்னு இருப்பான். படிக்கிறாளா, சத்தமாக படிக்கிறாளா, மெதுவாக படிக்கிறாளா, இல்லை பக்தி பாவம் இருக்கா, பக்தி பாவம் இருக்கா, உங்களுடையே தான் இருப்பேன். பக்தி எங்கெல்லாம் இருக்கும், அந்த பக்தியை ரொம்ப இளமையாக வச்சுக்கணும்னா ஞானம் வைராகியமும் இளமையாகணும். நாரதர்கிட்ட கேட்கிறா, படுத்து கிடக்கிறா, அவரும் எழுப்பினா, விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொன்னார், பகவத்கீதா சொன்னார், ஆஹா அப்படியே எழுந்துக்கிற மாதிரி இருந்து அப்படியே படுத்துட்டோம். அதுக்குன்னு அதெல்லாம் நான் கீழே போடலை, ப்ளீஸ் ரிமெம்பர். அதெல்லாம் நல்ல நல்ல கிரந்தங்கள், நல்ல விஷயம். ஆனால் பாகவதத்தை சப்தாகமாக சொல்லணும்னு அவருக்கு மனசுல தோணித்த சனகாதி முனிவர்கள் மூலமாக அவர் பாகவதத்தை சொல்ல ஞானம் வைராகியம் எழுந்து நின்றதுன்னு எது தெரியுமா அத்தாச்சி? இன்றைக்கும் I can bet on that fact. நம்மளுடைய சனாதன இந்து தர்மத்துல பாரத தேசத்துல எங்கேயான போனால் ஏதான ஒரு இடத்துல பாகவத சப்தாகம் நடந்துட்டு இருக்கும். அதில் I change my name. நீங்க எங்கேயான போங்க, ஏதான ஒரு கோடியில it happen. ஏன் தெரியுமா சொல்றா இல்லையா, சபரிமலைக்கு ஒரு கண்ணி வரலைனாலும் நான் வந்து பிரம்மச்சாரி போயிடும்ன்ற வராமையா இருக்கா? எத்தனை லட்சக்கணக்கால. அதே போல இந்த தர்மம் தழைச்சு ஓங்கணுங்கிறதுக்கு ஒரே அத்தாட்சி சப்தாகம். அதனால்தான் நம்ம சப்தாக சிரவணத்துக்கு சொல்லிட்டு இருக்கோம். அதிலும் படி படிக்க முடியல, கேட்க முடியல, படிக்க படிக்கலாம், சிலருக்கு கேட்கலாம், பரவாயில்ல. நம்முடைய போன் மஜ்ஜைய it will touch your bone marrow. நான் பரிபூர்ணமா சொல்றேன். ஐசியூல வெளில உட்காந்துட்டு you won't believe my mother is இந்த ஃபைனல் ஸ்டேட்னு சொல்லிட்டேன். டாக்டர் சைடு அவ அவர் சாதாரண இல்லை, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஹெட்டு. ஐ சைடு அவ மாமி கூட தெரியும். ஏழு நாளாக வாசல்ல உட்காந்து சப்தாகம் மாதிரி படித்தோம், பாகவதம் படித்தோம், நாராயணி படித்தோம், அஸ்மின் பர படிச்சோம், அச்சுதார் மானந்தான் மக்க கோவிந்தான் வசனம். அது நான் சப்தாகம் படிச்சேன்னா எனக்கு தெரியல, நான் பாட்டுக்கு இதை படிச்சுட்டு இருக்கேன். என்னோட ஸ்டூடெண்ட் சொல்கிறான், இந்திரா மாமி பார்த்தேலா கரெக்டாக அந்த ஏழு நாள் முடிஞ்ச உடனே கண்ணை முடிச்சு அவர் சொல்லிட்டார், சொந்தக்காரர்கள் அனுப்புன்னு. வந்துட்டா கார் எடுத்துட்டு, என்ன மேம் மிராக்கிளா இருக்கு, என்ன கிருஷ்ணனை வச்சுட்டு எழுப்பிட்டலான்னு அவர் எனக்கு கிண்டலாக போய் கேட்டார். அப்பதான் அந்த மாமி சொன்ன, பார்த்தல ஏழு நாள் உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டேன். இதுதான் இதுதான் நம்ம கணக்கு கிடையாது, எத்தனை நாள் படிக்கிறோம் என்ன பண்றோம் கணக்கே கிடையாது. ஏழு நாள், அந்த ஏழு நாள்ல என்ன வேணா நடக்கலாம். அதனால தான் நான் சொன்னேன் சப்தாகம்னு ஏழு நாள் ஏன் வச்சா தெரியும்? பரீட்சத்துக்கு ஏழு நாள் விடுங்கோ, நமக்கு வாரத்துல ஏழு நாட்கள் ஞாயிறுலேருந்து ஆரம்பிக்கணும். பிரிட்டிஷ்காரன் வந்து அதை வந்து தூங்க பண்ணிட்டா. ஞாயிறு உதித்தது, ஞாயிறு போற்றதும் ஞாயிறு போற்றதும் ஞாயிறுலேருந்து ஆரம்பிக்கணும் இல்லையா? சனிக்கிழமை வரைக்கும் அந்த ஏழு நாள்ல என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஆனா கிருஷ்ணா ஒரு நாள் ஒரு நிமிஷம் ஒரு ஒரு மில்லி செகண்ட் ஆனா நான் உன்னை நினைச்சேன் ஏகாகிரமா. இப்ப நம்ம படிச்சுட்டு இருந்துச்சா மனசு எங்கேயோ அலப்பாச்சுதான் போயிடுது.